நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் டூ சீரியல்ல ஜீவானந்தம் செம்ம Twist கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான்கு மருமகள்கிட்ட சிக்கி சின்னபடமாக போகிறாரு குணசேகரன். என்னாச்சு, ஏன் அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்சு போன ஒரு சீரியலுக்கு இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க எதிர்நீச்சல் சீரியலுக்கு மட்டும்தான். ஸோ யாருமே எதிர்பார்க்காத வகையில் அவசர அவசரமாக எதிர்நீச்சல் சீரியல் வந்து அது ஃபஸ்ட் பார்ட் வந்து முடிச்சிருந்தாலும் இது ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுருந்தாங்க இல்லையா? அவங்களுடைய ஆதங்கத்தை போக்கக்கூடிய விதமாக சன் டிவி எடுத்த அதிரடியான முடிவு தான் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகம். அதுபடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இயக்குனர் திருசெல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சு இனிமே உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இஷ்டப்படி கதை இருக்கலாம் அப்படின்னும், ஆனால் நிச்சயமாக எதிர்நீச்சல் டூ வேணும் அப்படின்னும் வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அந்த வேண்டுகோளின்படியும் மக்களோட ஆதங்கத்தை தீர்த்து வைக்கக்கூடிய விதமாகவும் இயக்குனர் திருச்செல்வம் சில நாட்களுக்கு முன்னாடி எதிர்நீச்சல் டூ வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தாரு. இதனால் காத்துட்டு இருந்த மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஜன கேரக்டரில் நடித்த மதுமிதாவுக்கு பதிலாக ஆங்கர் பார்வதியை வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஜனனி கதாபாத்திரத்துக்கு பார்வதி தான் சூட் ஆகியிருக்காங்க, செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க நடிப்பும் அனைவரும் கவர தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது ரெண்டே விஷயத்துக்காக தான். அந்த வகையில் குணசேகரன் கேரக்டருக்கு யார் நடிக்க போகிறாங்க, அதே மாதிரி சக்தி கேரக்டரையும் மாற்றிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருந்துச்சு இல்லையா? ஆனால் இப்போ வந்து தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா, குணசேகரன் கேரக்டரில் வேல் ராமமூர்த்தி தான் நடிக்க போகிறாரு. சக்தி கதாபாத்திரத்துலேயும் அதே ஹீரோ தான் நடிக்கவும் போகிறான்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் குணசேகரன் கேரக்டர் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் நினைவு வர்றது மாரிமுத்து ஐயா மட்டும்தான். ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தில் நடிக்க போகக்கூடிய வேல் ராமமூர்த்தி மக்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நடிப்பை வந்து வெளிப்படுத்த போகிறாரு. அதனால் குணசேகரன் அப்புறமா சக்தி கேரக்டரில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதுக்கு பதிலாக ஜீவானந்தம் வச்ச செம்ம Twist என்ன அப்படின்னா, ரேணுகா மற்றும் ஞானத்தின் மகளாக நடித்த ஐஸ்வர்யாவையும் நந்தினி மற்றும் கதிரோட மகளாக நடித்த தாரா பாப்பாவையும் மாற்றிருக்காங்க. ஸோ இவங்களை தொடர்ந்து கரிகாலன், அப்பத்தா, பட்டம்மா பாட்டி, ஈஸ்வரியோட மகள் தர்ஷா, அப்புறம் தர்ஷினி அப்படின்னு எல்லா கேரக்டரையும் மாற்றாமல் அப்படியே தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இதுவரைக்கும் நாம எப்படி பார்த்தோம்? ஒரு ஆணா ஆணாதிக்கம் கொண்ட குணசேகரன்ட்ட சிக்கி தவிச்ச நான்கு மருமகளோட கண்ணீர தான் பார்த்திருப்போம். ஆனா இப்போ பெண்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி, நீ மங்கையாய் பிறந்திடவே ஓர் மாதவம் செய்தாயோ! நீ சமையல் கட்டை தாண்டி புது சாதனை புரிய எதிர்நீச்சல் போட்டு எழுந்து வா அப்படின்ற மாரி, ஒரு வாடிவாச தாண்டி வரக்கூடிய ஒரு காள மாடு மாரி துள்ளி குதிக்கிறதுக்கு நான்கு மருமகள்களும் ரெடியா இருக்காங்க. அந்த வகையில இனி இந்த நான்கு மருமகளின் வெற்றிக்கு அவங்க ஆசைப்படி சொந்த கால்ல நின்னு குணசேகரன் கண்ணுல விரல விட்டு ஆட்டப் போறாங்க. அந்த அளவுக்கு அந்த கதை செமையா சூடு பிடிக்கவும் போகுது. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி இனிமே வாரத்தினுடைய ஏழு நாட்களும் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகம் வந்து வரப்போகுது. இது வரும் திங்கள் முதல் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. மறக்காம டிவியில பாருங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.